இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு பூரியும் கிழங்கு மசாலாவும் தான் செஞ்சுருந்தேன். நேற்று பலாக்காய் போட்டு பிரியாணி செஞ்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மீதமாக இருந்தது. இங்கே கேரளாவில் எப்போவுமே அதை வந்து பொரியல் தான் பண்ணுவாங்க, பிரியாணி செய்வாங்கன்றது இங்கே யாருக்குமே வந்து பெரும்பாலும் தெரிய மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி வந்து மிச்சம் இருந்ததை நான் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணிட்டேன். எப்பவும் போல் தான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுட்டு ஒன்றும் பாதியுமாக இதை உடச்சி எடுத்துப்பாங்க. இதில் வந்து தேங்காய் துருவி போடுவாங்க. ஆனால் வந்து தேங்காய் வந்து வீட்டில் வந்து கம்மியாக இருக்கிறதால நான் வந்து தேங்காய் துருவி போடாமல் சும்மாவே தாளித்து வந்து எடுத்துக்கிட்டேன். குழம்பு இன்றைக்கி பல்லாக்கொட்டை வெள்ளரிக்காய் மாங்காய் போட்டு குழம்பு தான் செஞ்சுருந்தேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து பூரியை வந்து சுட்டு எடுத்தேன். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. போன மாதம் சித்தி வீட்டில் இருந்தப்போ ஒரு மூணு பீச்சுக்கு போயிருந்தேன். அதில் காவேரி பூம்பட்டினம்னு சொல்கிற பூம்புகார் பீச்சுக்கு போகும்போது இந்த கருவாடு எல்லாமே நான் வாங்கியிருந்தேன். நாலு வகையான கருவாடு வாங்கியிருந்தேன். திருக்கை மீன், அதுக்கப்புறம் சென்னாக்குண்ணி, அதுக்கப்புறம் வாழைக்கருவாடு, இன்னொரு மீனோட பேர் இதுதான் எனக்கு தெரியல, வறுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.